Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி அம்மாஸ் குட்டி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, வித்தியாசமான ஒரு மார்னிங் டிஃபன் தான் பார்க்க போகிறோம். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா இந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த டிஷ்ஷு பண்ணுறதுக்கு ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு கிரேட்டரில் துருவிக்கலாம். இப்போ இதை திருவியாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கணும். அதே கப்பில் அரை கப்பு ரவா சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ ரவா தோசைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைப்பீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்குங்க. ஃபஸ்ட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிருங்க. இந்த அளவு ரவா தோசை மாவு அளவுக்கு கரைச்சிக்குங்க. இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3 காஞ்ச மிளகாவை சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் துருவின இஞ்சி போட்டுக்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கடைசியாக அரை மூடி எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஊறட்டும். இன்றைக்கான விடுகதையை பார்த்துட்டு வந்துடலாம். நேத்தி கேட்ட விடுகதை, குண்டு ராஜாவுக்கு உடம்பெல்லாம் பல். அதுக்கான ஆன்சர் மாதுளம் பழம். ஆன்சர் கரெக்டாக பண்ணவங்களுக்கெல்லாம் எனது பாராட்டுக்கள். இன்னைக்கு விடுகதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தினமும் சாப்பிடுவது பறவைகளில் ஒன்று. திரும்பவும் சொல்கிறேன், நாம் தினமும் சாப்பிடுவது பறவைகளில் ஒன்று. அது என்ன? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. மாவு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. அடுத்தது அடுப்பில் ஒரு தவா போட்டிருக்கிறேன். கல் சூடானதும் ரவா தோசை மாதிரி ஊற்றிக்கணும்.
இப்போ சுற்றி கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால லோ ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு வெந்து கிறிஸ்பியாக வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி விட்டுடலாம். இட்லி மாவு இல்லாத நேரத்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வெந்துருச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்துடலாம். இதே மாதிரி உங்களுக்கு தேவையான தோசையை நீங்கள் ஊற்றி எடுத்துக்கங்க. அவ்வளோதான், சுட சுட உருளைக்கிழங்கு போட்ட கோதுமை rava dosa ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியேவும் சாப்பிட்லாம், தேவைப்பட்டால் தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.